இந்த ஜென்ரலாக பூச நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டத்தை அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த 4 வருஷம் 5 மாதம் 10 நாளுமே அவங்களுக்கு கஷ்டம் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இப்போ புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரொம்ப டேலண்டாக இருப்பாங்க. அவங்களுடைய பேச்சிலேயே ஒரு அதிகாரம் அப்படிங்கிறது இருக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு கான்ஃபிடெண்ட்டாக செயல்படக்கூடிய ஒரு சாமர்த்தியம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதுவே பூச நட்சத்திரம் 2வது பாதம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரொம்ப அது கம்யூனிகேஷனில் ரொம்ப அவங்கள மிஞ்சறதுக்கு யாருமே கிடையாது. ஏன்னா பூசம் 2ஆம் பாதம் இப்போ ஒரு ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை கால் சென்டரில் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை மொபைல் சர்வீஸில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்க அவ்வளோ அழகாக அடுத்தவங்கள அப்சர்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு பேசி காரியத்தை சாதிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவே பூச நட்சத்திரம் 4ஆம் பாதமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் என்ன பண்ணும், வாழ்க்கையில் சில கஷ்டங்களை வந்து ரொம்ப அதிகமாக கற்பனை பண்ணி கிரியேட் பண்ணி அது ரொம்ப கோபத்தோட அவங்களுக்கு அது அந்த கோபத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னு தெரியாமே அடுத்தவங்க மனசை காயப்படுத்தக்கூடிய ஒரு தனித்துவமாக இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அது கொடுத்துடும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரும்போது மட்டும் அவங்க ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களாலையும் சக்ஸஸ் பண்ண முடியும்னு சொல்லலாம். அப்போ அந்த பூசம்ங்கிற ஒரு நட்சத்திரத்துக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ பிரிவுகள் அப்படிங்கிறது வேலை செய்யுது. இதுவே இப்போ ஆயில்ய நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆயில்ய நட்சத்திரம் என்ன சொல்லுவோம், அப்போ ஆதிசேஷனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆயில்ய நட்சத்திரம் சில நட்சத்திரம் அந்த திருமண பொருத்தத்துக்கெல்லாம் பார்க்கும்போது ஆயில்ய நட்சத்திரமா அப்படின்னு பயப்படுறவங்கெல்லாம் நிறையவே உண்டு. ஆனால் ஆயில்ய நட்சத்திரம் அவ்வளோ புதனுடைய நட்சத்திரம். அது வந்து புதன்னாவே ரொம்ப ஒரு அறிவாளி அப்படின்னு சொல்லுவோம்.